ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
ஏங்க, ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? Director, producer, actor, actress, dance master, stunt master, இப்படி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுற அன்னைக்கு ரிலீஸ் பண்ண முடியாமல் போயிருச்சுன்னா அந்த டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அதுவும் சாதாரணமாக வந்துட்டு போகிற படமாக இருந்தால் பரவாயில்ல, இந்த சமூகத்தையே சீர்திருத்தறதுக்கான படங்க அது. ஒரு அம்மாவோட கண்ணீரை இது வரைக்கும் யாரும் இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. பேர்பட்ட படத்தை எடுத்து வச்சுட்டு அது ரிலீஸ் ஆனால் தானங்க இவங்களுக்கு பணமே கிடைக்கும். அந்த படம் மட்டும் ரிலீஸ் ஆயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கே 100 கோடி கலெக்ஷன் ஆயிருக்குங்க. அந்த காசை அப்படியே எடுத்து நாளைக்கே கடனெல்லாம் அடைச்சு உடுமல்பேட்டையில் ஒரு வீட்டையும் வாங்கி போட்டிருப்பாங்க. இது ஒரு தனி மனிதனோட கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது. கருத்தை யாரு வேணா சொல்லாங்க, அதுல என்னங்க தப்பு இருக்கு? ஒரு எதிர்கருத்தை கூட நம்ம கேட்க கூடாதா? இப்படி எல்லாம் யோசிச்சு சரி நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு எடுத்து பார்த்தா இந்த மூஞ்சி பேசிட்டு இருக்குது. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஏன்பா ரஞ்சித்து, உங்க படம் தான் ரிலீஸ் ஆகலையா? இப்போ என்ன ஆயிட போகுது? அண்ணே அண்ணே மட்டன் மாட்டுக்கறி அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? ஏன்னா நீங்க இதெல்லாம் சமூகத்துல இருந்தான கருத்தா எடுத்திருக்கீங்க. அப்போ பிசியோ எம்பிசியோ சமூகத்திலிருந்து ஒரு பொண்ணு இல்ல, ஒரு 1000 பொண்ணு உங்ககிட்ட இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கணும். ஏதோ ஒன்று ரெண்டா இருந்தா கூட விதி விலக்குன்னு விட்டுறலாம். எல்லாமே அப்படி வரும்போது அதுதான் விதின்னு ஆயிடுதுல்ல. அப்பதான் இந்த சமூக பொறுப்பே உங்ககிட்ட வந்திருக்கும். ஏன்னா நம்ம பிள்ளைங்க இப்படிதான் யோசிக்கிறாங்களா, நம்ம பிள்ளைங்கெல்லாம் இப்படியே யோசிச்சிட்டாங்கன்னா சமூகம் என்ன ஆகிறது அப்படின்னு தான் சமூகத்தை திருத்தத்துக்காக இப்படி ஒரு படம் எடுக்க வந்திருக்கீங்க. அதனால தான் இந்த வள்ளி கும்மி நடந்த இடத்துக்கெல்லாம் போய் அவங்க வாங்கின சத்தியமெல்லாம் தலை சிறந்ததுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஏனுங்கண்ணா அந்த ஓசிக்கா கட்சிக்காரங்க தான் இப்படியெல்லாம் பண்றாங்க. ஏனுங்க ஏனுங்கண்ணா கேவலம் ஜீன்ஸ் பேண்ட்டு கூலிங் கிளாஸும் போட்டு மயக்கிற அளவுக்கா நம்ம பிள்ளைங்க இருக்காங்க? இப்படித்தான் இருக்காங்கன்னா நம்ம பசங்களே ஜீன்ஸ் பேண்ட்டு கூலிங் கிளாஸும் போட சொல்ல வேண்டியதானே? ஏனுங்கண்ணா சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஜீன்ஸ் பேண்ட்டு கூலிங் கிளாஸ் தானே, இப்பதான் 200 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு எல்லாமே கிடைக்குதே. ஏன்னா நம்ம பிள்ளைங்க எனக்கு என்ன படிச்சிருக்குது, இவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குதா? ஏனுங்கண்ணா நீங்க சொன்னது கருத்தே இதுதானே, வேற ஏதாவது இருக்குதா? ஏன்னா மயக்கிறவன் சரின்னு மயங்கிற பிள்ளைங்களுக்கு எங்க அறிவு போச்சுன்னு கேட்கணும்ல, இதனால தானே கேட்டேன். ஏன்னா பிரியாராமனோட அப்பாவும் இப்படி தானே யோசிச்சிருப்பாரு, என்னடா ஒரு சின்ன சாதிக்காரன் வந்து ஏன் பிள்ளைய மயக்கிட்டானே அப்படின்னு யோசிச்சிருப்பார்ல. ராகசுதாவோட பாட்டி KR விஜயாவோ அதைத்தானே யோசிச்சிருப்பாங்க. இந்த சின்ன சாதி பையனுக்கு ரெண்டாம் கல்யாணம் வேற ஒரு கேடா அப்படின்னு நினைச்சிருப்பாங்கல்ல. என்ன பிரியாராமனும் KR விஜயாவும் இந்த கட்சிக்கு பேர் சொல்லாம விட்டுட்டாங்க. ஏன்னா நீங்க உண்மையா எந்த கட்சின்னு சொல்லுங்கண்ணா, அதுக்கு ஒரு பேர் வச்சு போடுவோம். அந்த ஓ போட்டதுக்கு அப்புறம் என்னென்ன பேர் வரும் உங்க கட்சிக்கு? தம்பி ரஞ்சித்து, இந்த உலகம் எப்படி மாறி இருக்கு தெரியுமா? தம்பி, இங்க இருக்க பிள்ளைங்க இருக்காங்கல்ல, பிள்ளைங்கன்னா இந்த கூலிங் கிளாஸ் போட்டதும் பார்த்தா மயங்கிருவாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த பிள்ளைங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். அந்த பிள்ளைங்களாம் இப்போ வெளிநாட்டுக்கு போய் நல்லா வேலை பார்த்து சம்பாதிச்சு இங்கே விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அந்த அப்பாவுக்கும் அம்மாக்கும் காசு அமுச்சு விட்டு வீடு கட்ட வச்சு ராஜா ராணி மாதிரி பார்த்துக்கிறாங்க. காலையில கஞ்சி குடிச்சிட்டு வயலுக்கு போயிட்டு இருந்த அப்பாலாம் இன்னைக்கு மால்ல பர்கர் சாப்பிட்டுருக்காரு. என்ன தெரியுமா சொல்றாரு? நேத்து தாங்க ஸ்கைப்ல புள்ளைகிட்ட பேசிட்டு இருந்தேன், புள்ளைங்க அமெரிக்கா கலிபோர்னியால வேலை பார்த்துட்டு இருக்குதுங்க. இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இப்பதான் பொழுதோட 6 மணி, புள்ளைக்கு இப்பதான் விடிஞ்சிருக்கு, புள்ள தூங்கிட்டு இருக்கோம். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா என் புள்ளைய கார் ஓட்டிட்டு போகுங்க. அங்க பாத்தீங்கன்னா 4 ரோடு இருக்குமாமா, கார் ஸ்பீடா ஓட்டிட்டு போகுமா. இந்த இருக்கு வைதேகி ஃபால்ஸ், நானே 2 தடவைக்கு மேல போய் பார்த்ததில்ல. ஆனா என் புள்ள நயகரா ஃபால்ஸ் போய் போட்டோ எடுத்து அமிச்சதுங்க. எப்படி இருந்துச்சு தெரியுமா? என் புள்ள எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுத்துருக்காங்க இத்த தண்டி, அது பேர் என்ன மாத்திரையாமா, அதுல அம்புட்டு கிளியரா தெரியுதுங்க. அங்கிருந்து என் புள்ள பேசுது, dad this is Niagara, can you see அப்படின்னு கேக்குது. கண்ணு எனக்கு சரியா தெரியல, கொஞ்சம் மேம்பரம் போய் தெம்பரம் திரும்பினேன்னா எனக்கு கிளியரா தெரியும் அப்படின்னு சொன்னங்க. ஐயா கண்ணு தெரியலன்னு சொன்னது கண்ணு தெரியலன்னு சொல்லுங்க, கண்ணு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்படியெல்லாம் டெவலப் ஆகி போயிட்டு இருக்கிற காலத்துல வந்து சமூகத்தை காப்பாத்துறேன், பிள்ளைங்க தப்பு பண்ணாம காப்பாத்துறேன், பிள்ளைங்களோட வாழ்க்கையை பார்க்கணும், இப்படியெல்லாம் சொல்றீங்களே. தம்பி ரஞ்சித்து, 4 காசு உங்களுக்கு வேணும்னா வாங்கி கூட திங்கலாம், பிச்சை தப்பில்ல. வேலு நாயக்கரே சொல்லியிருக்காரு, 4 பேத்துக்கு நல்லது நடக்குன்னா எது பண்ணாலும் தப்பில்லைன்னு. அட போங்க தம்பி, சமூகம் அதை காப்பாத்திட்டு போய்கிட்டே இருக்குது. நீங்க என்னன்னா பிள்ளைங்க ஜீன்ஸ் பேண்ட்டை பார்த்தா போயிடுவாங்க, கூலிங் கிளாஸை பார்த்தா போயிடுவாங்க, மாட்டுக்கறியை பார்த்தா மயங்கிருவாங்க. என்ன பேசுறீங்க நீங்க? உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, நாட்டாமன்னு ஒரு படம் வந்துச்சு, பாத்தீங்களா? பார்த்துருப்பீங்க. அண்ணன் சரத்குமார் நாட்டாம ஆலமரத்தடியில உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அவரோட சித்தி பையன் சின்ன நாட்டாம ஒரு எஸ்சி புள்ளைய மோட்டார் ரூமுக்கு தூக்கிட்டு போயிருவாரு. அது அவரோட பரம்பரை உரிமை, அது அவரோட கெத்து. இது இவர் மட்டும் பண்ணலீங்களாமா, எல்லா பண்ணையார்களும் பட்டையை கிளப்பிட்டு பண்ணுவாங்களாம். சொன்னா நம்ப மாட்டீங்க, அலைகள் ஓய்வதிலேயே அப்படிதான் நடந்து எடுத்திருப்பாங்க. நெற்றி கண்ணுல ரஜினிகாந்த் செக்ரட்டரியா வந்த சரிதாவ KS ரவிக்குமாருக்கு நுனி மூக்குல மச்சமாமா, அவருக்கு கன்னி ராசியாமா, அதனால தண்ணி எடுக்க வர பிள்ளைங்களையெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாராம். இப்படி ஆண்களோட பெருமையை பத்தி மட்டுமே எவ்வளவோ படம் வந்திருக்கு. இப்படி எல்லாம் சமூகத்துல நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது எனக்கு தெரியல. அன்னைக்கு ரஞ்சித் வந்து இப்படி தூக்கிட்டு போற பிள்ளைங்களோட அம்மா எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு எதுவுமே சொன்னது இல்லையே. சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி, என் புள்ள வாயில உங்க மருமகனோட கட்டவரல் இருந்துச்சு சாமி இதை கேட்ட சிவாஜி இப்படின்னு அழுதுகிட்டு ராதா கிட்ட போய் உண்மைய சொல்ல ராதா மண்டையிலேயே ஓட்டு கொண்டு போடுவா. இப்படியெல்லாம் படம் வந்திருக்கு ரஞ்சித். பாதிக்கப்பட்ட பெண்கள் பாவம் தானே. இது நம்மால அப்படிங்கிற படத்துல அது நம்ம அதிமுக சரஸ்வதி அதுல அர்ஜுன பொண்ணா நடிச்சிருக்கோம். அது ஒரு ஊமை புள்ள போய் பார்ப்பன வீட்டு புள்ள அழுகுதேன்னு பாலை கொடுத்துரும். என்ன சீனு தெரியுமா? பாக்யராஜ் பட்டையை கிளப்பியிருப்பாரு. அப்படி ஏதாவது ஒரு படத்தை எடுத்திருந்து அதுக்கு தியேட்டர் கிடைக்கலன்னா நீங்க இவ்வளோ பேசுறதுல நியாயம் இருக்கு. அவனை திட்டுறேன் அவனை திட்டுறேன்னு எங்களை இதை விட கேவலமா பேச முடியுமா? நீங்களும் மேலே வரணும், நாங்களும் மேலே வரணும். நம்ம ரெண்டு பேத்துக்கும் மேல வர்ணம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை பத்தி பேசுங்கப்பா. இதெல்லாம் விட்டுட்டு அறிவே இல்லாம அவங்கிட்ட போய் நக்கி குடிச்சிட்டு இங்க வந்து வாந்தி எடுத்தீங்கன்னா நாங்க என்னதான் பண்றது? உங்க படம் வெளிவராம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் தெரியுமா? அவதார்னு ஒரு படம் வந்திருக்குல்ல, அந்த மாதிரி டெவலப்மெண்ட்ல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட அவதார் காலத்துல அவதார மாதிரி படம் எடுத்து வச்சா இது ரிலீஸ் ஆகாததானே நல்லது. இருந்தாலும் ஒரு ப்ரொடியூசரா அவங்களோட வருத்தத்தை நான் உள்வாங்கிக்கிறேன். உண்மையாவே சமூகம் உருப்படணும் அப்படின்னா நீங்கெல்லாம் இல்லாததுதான் நல்லது. அம்மாவோட அழுகாட்சியை காட்டுறேன் காட்டுறேன்னு சொன்னீங்கல்ல, உங்களுக்கு கடைசியா ஒரே ஒரு படத்தை மட்டும் சொல்றேன். படத்தை தான் சொல்றேன், நானா எதுவும் சொல்லல. பிசி கதாநாயகன் சொந்த தாய்மாமன் பிள்ளைய பொண்ணு கேட்டு போவாரு. அந்த தாய்மாமன் பொண்ணு என்ன தெரியுமா சொல்லும்? எக்கோ நீ யாரக்கா அப்படின்னு ஒரு பொண்ணு கிட்ட கேட்கும். இது கண்டக்டர் சம்சாரம், அது டெய்லர் சம்சாரம், அது டாக்டர் சம்சாரம், அப்போ நான் யாரோட சம்சாரம் அப்படின்னு கேட்கும். நம்ம கதாநாயகனும் அடி வாங்காமலே ம் ம் திரும்புவாரு. மாப்பிள்ளையோட குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் என்னன்னு கேட்டா அவர் ஒரு ஒலிம்பிக் வீரராமா. என்னென்ன ஸ்போர்ட்ஸ் அப்படி அப்படின்னு கேட்டா ரக்லா ரேஸு, சீட்டாட்டம், சேவை சண்டை, இதுல எல்லாம் மாப்பிள்ளை பிஸ்தாவாமா. உடனே அந்த தாய் மாமா பொண்ணு என்ன சொல்லும்? I need a profession, அதுக்கு you should learn a basic education. படிக்காத தற்குறி அப்படிங்கிறத நான் சொல்லலை, தாய் மாமா முள்ளதாங்க சொல்லுச்சு. இப்படியெல்லாம் படம் எடுத்து வச்சீங்கன்னா சொல்லுங்க ரஞ்சித்து, தேட்டர் கிடைக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏற்பாடு பண்ணுவோம். அத்தையெல்லாம் விட்டுக்குன்னு இப்படி ஒரு பீத்தை எடுத்து வச்சுக்கின்னு இது காவியா படம் காவியா படம் சொன்னா காவியாவே கோச்சுக்க மாட்டாங்க. போப்பா போ, நல்ல படமா எடுக்க பாருங்க. அப்புறம் அந்த இது நம்ம ஆளு அப்படின்னு ஒரு படம் பார்த்தீங்களா, அது ஆக்சுவலா உங்களோட பர்சனல் ஹிஸ்டரி. அப்படி ஒரு படத்தை முடிஞ்சா எடுத்துட்டு வாங்க, போங்க. அவர் இப்படி எதை வேணாலும் எடுத்துட்டு வந்து பப்ளிக்ல பேசுவேன் அப்படின்னு நினைச்சா விடக்கூடாது, நம்ம தான் பேசணும். இப்போ நான் பேசிட்டேன், நீங்களும் பேசணும். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.